உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
City Union வங்கி, ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Kumbakonam அருகே செம்பையவரம்பல் ஸ்ரீ சொர்ணகர்ஷ்ண பைரவர் திருக்கோவிலில் ஸ்ரீ மகாகால பைரவ அஷ்டமி யாகம் பனிரெண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நடைபெறும். அனைவரும் வருக, அஷ்டபைரவரின் அருள் பெறுக.
கும்பகோணம் கிருஷ்ணர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி முதல் கால யாக பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. கோவில் மாநகரமான கும்பகோணம் நகரில் பிரசித்தி பெற்ற பழமையான ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ பார்த்தசாரதி கிருஷ்ணர் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு நடைபெற்ற திருப்பணிகள் நிறைவு பெற்ற பின் கும்பாபிஷேக விழாவும் தொடங்கியுள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவை ஒட்டி முதல் கால யாக பூஜைகள் ஞாயிற்றுக்கிழமை பகல் நடைபெற்றது. பல்வேறு மூலிகைப் பொருட்களை கொண்டு பட்டாச்சாரியார்கள் யாக பூஜைகளை நடத்தினர். விழாவை ஒட்டி யாகசாலைக்கு பக்தர்கள் பல்வேறு மூலிகை பொருட்களை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். தொடர்ந்து பாசுரங்கள் பாடி யாகசாலை பூஜையை பட்டாச்சாரியார்கள் நிறைவு செய்தனர். யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்ற பின் பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு இரண்டாம் கால யாக பூஜையும் திங்கட்கிழமை காலை யாக பூஜைகள் நிறைவு பெற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை திருப்பணி கமிட்டியினர் செய்து வருகின்றனர்.
ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ பார்த்தசாரதி ஸ்ரீகிருஷ்ண சுவாமினாக ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா சம்பிரோக்ஷண வைபவத்தில் இப்பொழுது முதல் கால யாகம், அதாவது சதுஸ்தான ஆராதனம் என்று சொல்லக்கூடிய கும்ப பிம்ப மண்டல அக்னி ஆராதனங்கள்லாம் நிறைவுற்று இப்பொழுது முதல் கால யாகசால பூஜை நிறைவு பெற்று பூர்ணாகுதியானது நடக்க இருக்கிறது. ஆகவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய பிரசாதம் கொடுப்பா, அதே மாதிரி வாங்கிட்டு சாயங்காலம் எத்தனை மணிக்கு அந்த நிகழ்ச்சி நேரங்களை போட்டிருக்கோம் அதே டயத்துக்கு எல்லாரும் வந்திருந்து ஸ்ரீ பார்த்தசாரதி ருக்மணி சத்யபாமா சமேத பார்த்தசாரதி கிருஷ்ண சுவாமியின் அருளை பெறுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தீட்சா காலேன தீட்சா பஞ்ச ஷட் சப்த அஷ்ட நவ ஏகாதச ஏகாதச துவாதச. ஓம் கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன.
பேராசிரத்தானே வளவான் திருவேங்கடத்தானே ஆறாக அன்பில் அடியே.
நல்லடி போதடைந்தேனே. உகக்கும் அவை உகந்து உகவாமே மடிந்து உறவுக்கும் இகத்தும் அவை அமைந்து இகன் காவலன் வரித்து நகத்தில் ஒரு புகழில்லா அதமறியேன் அருட்கத்தி நகக்கருணை நாதனை நல்ல அடைக்கலமாடைந்தேனே.
வஸ்தான் தர்ப்பயந்தே வக்ரே
பட்டு சேலையுடன் யாகசாலையில் யாக பூஜைகள் பூர்த்தியடைகிறது.
சந்திராம் பிரபாதாம் நததாம் ஜலந்தே ஸ்ரீயல்லோகே தேவதுஷ்டாமுதாராம் தாம் பத்மனேமேகம் சரணமகம் பிரபத்ய அலக்மேர்மே நச்சதாம் தாம் குண ஆதித்யவர்ணேதபதோதி தாத வனஸ்பதிச்ச குந்தோதபிண்டः தஸ்ய பலானி தபதானி தந்த மாயாந்தராயாச்ச வாக்காய லக்ஷ்மியே உபைதவாந்தே வதனகேர்த்தமணிநாதக பிராதுர்போதோத்தராக்கேத்திரம் ஜன்மதாதே புத்திமா.